ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
ம் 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 ம். பாருங்க, சாத்தான் எப்பவுமே கிரியைக்கு தடையா தான் இருப்பான். அவன் நீங்க ரட்சிக்கப்பட்டுறக்கூடாது, நீங்க விடுவிக்கப்பட்டக்கூடாது, நீங்க மறுரூபம் ஆக்கப்பட்டக்கூடாது, நீங்க தேவ ஆவியை பெற்று தேவ பலத்தினால் இடக்கட்டக்கூடாதுன்னு அவன் எப்பவுமே கிரியை செய்துட்டு இருப்பான். அதனால மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் நமக்கு என்ன கிடையாது, போராட்டம் கிடையாது. துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும். அப்படின்னா அவன் இந்த உலகத்துல அவனுடைய ஆளுகையை ரொம்ப கரெக்டாக வச்சிருக்கான். இரவும் பகலும் பிரயாசப்படத்தக்கவாறு, அவனுக்கு நீ வேலை செய்யத்தக்கவாறு, ஒரு கூட்டம் நடக்காதவனோ ஒரு நல்ல ஒரு காரியம் நடக்காதவனோ மனுஷனை ஏவி கிரியை செய்கிற விதத்துல கூட அவனுக்கு ஏகப்பட்ட ஆட்கள் இருக்கிறாங்க. துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில். அதனால தான் தானியேல் ஜெபம் பண்ணும்போது அந்த ஜெபத்துக்கு பதில் வர்றதுக்கு 3 வாரம் ஆச்சு. ஏன் 3 வாரம் ஆச்சு? அந்த வான மண்டலத்துல தடை உண்டாக்கிட்டான். அப்ப நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்பட வேண்டுமேனா இரவும் பகலும் ஜெபிக்கக்கூடிய ஜெப வீரர்கள் நமக்கு தேவை. நிச்சயமா எழுப்ப உண்டாக்கும். ஏன் அந்த விசுவாசம் வேணும். ஆனா அந்த விசுவாசத்தோட மட்டும் இருந்துடக்கூடாது, ஜெபம் பண்ணணும். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம். அவன் எப்படியாவது தடை பண்ண பார்ப்பான். நீங்க நல்லா ஜெபம் பண்ணி பாருங்க, டக்குன்னு ஒரு சீனத்தை கொண்டு வந்துருவான், டக்குன்னு ஒரு சோர்வை கொண்டு வந்துருவான். இல்லைன்னா வீட்டுல ஏதேனும் ஒரு பிரச்சனையை உருவாக்கி ஒரு பாவத்துக்குரிய ஒரு காரியத்தை ஏதாவது சிந்தனை கொண்டு வந்துட்டு அம்பு என்ன இவ்வளவு நாளும் ஜெபித்தனத்துக்கு முடிஞ்சு. ஆனா உங்களுக்கு தெரியாது, சுய புத்தி கிடையாது, தெளிந்த புத்தி கிடையாது. நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்ப எல்லாம் முடிஞ்சு. நீங்க நினைக்கணும் அது அவனுடைய வேலை. நான் ஜெபிக்க முடியாதவனும் தொடர்ந்து ஜெபிக்க கூடாதவனும் அவன் தடை பண்றான்னு சொல்லிட்டு இயேசுவின் நாமத்துல கடிந்து கொண்டு மறுபடியும் ஜெபிக்க தேடணும். பொல்லாத ஆவி, அந்த பொல்லாத ஆவி சிந்தனையில் என்ன போட்டுரும்? கசப்பான வேர்களை போட்டுரும். அப்ப கிருபை இழந்து போகும். அடுத்த நாள் எழும்பக்கூடிய கிருபை இருக்காது, எரிச்சல் தான் இருக்கும். அப்ப தெரியும் இது பொல்லாத ஆவி கிரியை செய்து. யோபுவை பார்த்து சொன்னாரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், ஆனா முதல்ல நீ என்ன செய்யணும்? உன் சிநேகிதர்களுக்காக நீ ஜெபம் பண்ணுனார். அது எப்பவுமே எங்கேயாவது எழுதி வைங்க. நீங்க நம்மள அநேகர் சுயநலவாதிகள். ஆனா தெரியல, நான் எனக்கு 4 மணிக்கு ஜெபம் பண்ணது கேட்கப்படலை. இதே இது நான் 3 மணிக்கு அடுத்தவங்களுக்காக ஜெபம் பண்ணிட்டு 1 மணிக்கு நான் எனக்காக ஜெபம் பண்ணிருப்பேனே. ஆனா அந்த 3 மணிக்கு ஜெபம் பண்ண எல்லாமே அவங்களுக்கு ஜெயமா அமைந்திருக்கும். இந்த 1 மணிக்கு ஜெபம் பண்ணக்கூடிய காரியம் எனக்கு ரெட்டிப்பாய் கிடைச்சிருக்கும். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
வேதத்துல தெளிவா இருக்கு. யோபு பார்த்து சொன்னாரு, உன்னை ஆசீர்வதிக்கிறதுக்கு முன்பாடு நீ என்ன செய்யணும் தெரியுமா? உன்னை காயப்படுத்தின அந்த சிநேகிதர்களுக்காக நீ ஜெபம் பண்ணு. எப்படி யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது அப்பந்தான் அவனுடைய சிறையிருப்பை மாற்றினார். அப்போ உங்களுக்குள்ள நிறைய பலவீனம் இருக்கும், நிறைய தடைகள் இருக்கும், நிறைய அடிமைத்தனங்கள் இருக்கும். அது எப்ப மாறும் தெரியுமா? நீங்க அடுத்தவங்களை உங்க ஜெபத்துல நினைக்கணும். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றையும் பார்க்கலும் ரெண்டத்தனையாக. இப்போ நம்ம 4 மணிக்கு ஜெபம் பண்றோம் ஒரே ஒரு காரியத்துக்கான. எப்படி? ஆண்டவரே இதெல்லாம் தந்துரும். ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு நீ கேட்கறது ரெண்டத்தனை உனக்கு தர ரெடியா இருக்கேன். நீ முதல்ல என்ன செய்ய தெரியுமா? மற்றவங்களுக்காக ஜெபம் பண்ணு. இந்த தேசத்துக்கான எத்தனை பேர் ஜெபம் பண்ணிருப்பீங்க? எத்தனையோ மிஷினரிகள் டெய்லி கஷ்டப்படுறாங்க, துன்பப்படுறாங்க. எத்தனையோ கிறிஸ்தவர்கள் இந்த உலகத்துல பல்வேறு இடத்துல துன்பப்பட்டு கொண்டே இருக்கிறாங்க. நமக்கு என்ன அந்த உணர்வே கிடையாது. என்ன ஆசீர்வாதம், என்ன ஆசீர்வாதம், 4 மணிக்கு கழிஞ்சாச்சு, ஆசீர்வாதமே இருக்காது. தேவன் சொல்றார், நீ உன் ஜெபத்தில் அடுத்தவங்களை தாங்கு, உன் ஜெபத்தில் அடுத்தவங்களை தாங்கு, உன் ஜெபத்தில் அடுத்தவங்களை தாங்கு, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனாயிருப்பான். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் பண்ணும்போது அவனுடைய சிறையிருப்பை அப்படியே மாத்துறாரு, ரெண்டத்தனை ஆசீர்வதிக்க.